வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம சாதம், இட்லி, தோசை, பொங்கல் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கக்கூடிய தக்காளி கடையல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தா தக்காளியுமே நமக்கு விலை கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கிது. ஈஸியாகவே பண்ணிடலாம், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இட்லியோடு தான் வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு பூண்டு தட்டி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு இடி உரல் வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் பூண்டு ஃபுல்லாகவே தோல் எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பல்லு கிட்டே இருக்கும். அந்த பூண்டு பல்லை சேர்த்துட்டு அப்படியே ஒன்றா ரெண்டாக தட்டிக்கோங்க. ரொம்ப நல்லா நசுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்றா ரெண்டாக தட்டிக்கிட்டிங்கன்னா போதும். இன்றைக்கி நம்ம ஒன் பாட் ரெசிபியை தக்காளி கடையல் சட்டியில் தான் பண்ண போகிறோம். கடையிறதுக்குமே வசதியாக இருக்கும். அதனால் ஒரு சட்டி வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இந்த கடுகு சீரகத்தை நம்ம நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு இருபது சின்ன வெங்காயம் இருக்கும், கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடுசாக. அது கூடவே நம்ம தட்டி வச்சுருந்த பூண்டையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வேறு எந்த விதமான மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க மாட்டோம். அதனால் காரத்துக்கு நான் ஒரு ஏழு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி நிறையா சேர்க்க போகிறதால அந்த தக்காளியில் இருக்கிற புளிப்புக்கு இந்த காரம் சரியாக இருக்கும். நீங்கள் உங்கள் த காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி இந்த வெங்காயம் பூண்டு கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நான் இதில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு தக்காளி இருக்கும். நாலு பெரிய சைஸ் தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மிளகாத்தூள் அது மாதிரி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சிம்பிளாக அதே சமயத்தில் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை கலந்து விட்டுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம இந்த தக்காளி நல்லா வதங்கி வரணும். நம்ம கொஞ்ச நேரம் வதக்கணும்னா தக்காளிலேருந்து நிறைய தண்ணி விட்டு வரும். அதுலேயே நமக்கு நல்லா வதங்கி வரும். இப்போ நல்லா கலந்து விட்டு நம்ம ஓப்பன் பண்ணி வதக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகும் வதங்கி வர்றதுக்கு. இது மாதிரி மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை எடுத்து நம்ம கலந்து விட்டோம்னாக்கா தக்காளி சீக்கிரமாகவே நல்லா சாஃப்டாக வெந்து நமக்கு குழஞ்சி வந்து வதங்கி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி இடையில ஒரு ரெண்டு டைம் எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் ஒரு ரெண்டு மூணு டைம் எடுத்து கலந்து விட்டுருந்தேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த தக்காளி தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா குழஞ்சி வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கரண்டி வச்சு மசிச்சாலும் மசிச்சுக்கலாம். மிக்சியில் சேர்த்து பல்ஸில் போட்டு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ஆற வச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி மத்து வச்சு தான் நல்லா அப்படியே நைஸாக கடைஞ்சி விட்டுக்க போகிறேன். கொஞ்சம் லேசாக திரி திரியாக இருக்கிற மாதிரி கடைஞ்சிக்கோங்க. நீங்கள் மிக்சியில் சேர்த்து பல்ஸில் அடிக்கிறீங்கன்னா கூட இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக திரி திரியாக இருக்கிற மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப குழ குழன்னு பண்ணக்கூடாது.
நான் இப்போ பாருங்கள் லேசாக திரி திரியாக இருக்கிற மாதிரி கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கெட்டியமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். தண்ணியாக வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நைஸாக அடிச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி திரி திரியாக இருந்ததுன்னா கட்டியாக வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ கலந்து பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கட்டியாக இருக்குது. அதனால் நான் இன்னும் ஒரு அரை டம்ளருக்கு மேலே தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இது எல்லாமே வெந்து இருக்குது, அது ஒன்றா சேர்ந்து வர்றதுக்காக தான் கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா அந்த தக்காளி கடையல் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை கடைசியாக பொடி நறுக்குன மல்லி இலையை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் டேஸ்ட்டான தக்காளி கடையல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.